வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாதம் இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட நற்பலனை ஏற்படுத்துங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி ஆளுமை உள்ள ராசி. உங்களுடைய ராசி நாதன் வந்து சூரிய பகவான். எதையுமே வலுத்து தன்னை சுற்றி தான் சகலமும் இயங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியது உங்களுடைய ராசி நாதன். நீங்கள் உங்களுடைய ஆளுமை, நீங்கள் ஆளுமை செலுத்தக்கூடிய இடத்துல இருப்பீங்க. உங்களை சுற்றி தான் எல்லாம் இயங்கணும் அப்படிங்கிற ஒரு மன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய ஆள் நீங்கள். எதையுமே ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று அதை வழி நடத்தக்கூடிய ஆளாக இரு இருப்பீங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதன் வந்து சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல வலுத்து இருக்கார். உங்களுடைய பஞ்சமாதிபதி ஐந்து குடைவனோட சேர்ந்து லாபஸ்தானத்தில் வலுத்து இருக்கார். இப்போ வந்து நம்ம கிரக அடைவுகளை பார்க்கலாம். உங்கள் ராசியில் வந்து இந்த மாதம் செவ்வாய் இருக்கார், கேது இருக்கார். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல நேராக உங்கள் ராசியை வந்து ராகு பகவான் இருக்கார் ஏழாம் இடத்துல. அதே மாதிரி எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் பத்து குடைவன் வந்து வலுத்து அமர்ந்திருக்கும் போது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் அந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு பாக்கியம் அடையக்கூடிய மாதமாக வந்து இந்த மாதம் அமையும். ஏன்னா ராசி நாதன் வந்து மாபெரும் சுபருடைய குருவோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கும்போது தொட்டதெல்லாம் லாபமாகக்கூடிய மாதமாக வந்து இந்த மாதம் அமையும். எதுலேயுமே பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பத்து குடையவன் வலுத்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது நிறைஞ்ச நற்பலனை ஏற்படுத்துவாங்க. தொழிலை ஒரு விரிவடையக்கூடிய மாதமாக அமையும். தொழிலில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். நீடித்த வருமானம் இருக்கும் உங்களுக்கு. செவ்வாய் வந்து உங்களுடைய பாக்யாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். கேது இருக்கனால சின்ன சின்ன ஒரு மனசில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை ஏற்படும். அவ்வளோதான், பெருசாக வந்து உங்களை பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஒரு இருள் கிரகம் இருக்கும்போது ஒரு மனசில் வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்படும். அதை வந்து ஒரு சிறிய அளவு தான் இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் பாக்கியாதிபதி விலகும்போது உங்களுக்கு பாக்கியம் சிறப்பாக செயல்படும். கொஞ்சம் பாக்கியாதிபதி பங்குபடும் போது ஒரு தகப்பன் மூலிமா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மனக்குறைவு இருந்தாலும் அது வந்து ஒரு விலகக்கூடிய மாதமாக தான் அமையும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுடைய ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது சின்ன சின்ன எதிர்பாராத ஒரு சின்ன சின்ன மன உளைச்சலை ஏற்படுத்துவார். அதை விட்டு பெருசாக ஒரு கெடுபலனை ஏற்பட முடியாது. ஏன்னு பார்த்தா ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். உங்களை நிறைவேற முடியாத ஆசைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை வந்து இந்த ராகு பகவான் ஏற்படுத்துவார். உங்களுடைய பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்துலேருந்து இந்த ராகு மேலே பார்வை விழும்போது உங்களுக்கு ராகு நீடித்த ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடிய மாதமாக அமையும். தொட்டதெல்லாம் வந்து லாபமாக மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்து அமையும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.